வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புலிகள் கூட செய்யாததை செய்யும் அரசாங்கம், அம்பிட்டிய தேரர் ஆவேசம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. திருகோணமலை புத்தர் சிலை பிரச்சினை, நாமல் வெளியிட்ட கருத்து. திருமலை புத்தர் சிலை விவகாரம், நாடாளுமன்றில் அமைதியின்மை. உணவக உரிமையாளரான பெண் சுட்டுப்படுகொலை, பழிவாங்கும் நோக்கில் நடந்த பயங்கரம். இலங்கை அஞ்சலை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை விடுப்பு. இனவாத என்பிபி அரசு, தமிழ் எம்பிக்கள் பதவி விலகுங்கள், சுமந்திரன் சீற்றம். அமெரிக்காவுடன் இன்னும் இறுதி உடன்பாடு எட்டப்படவில்லை, இலங்கை அரசாங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். அன்று போரின் போது புலிகளால் செய்ய முடியாதது இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நடப்பதாக அம்பிட்டிய சுமனரத்ன தேரர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலையில் சட்டவிரோதமாக நிறுவப்படுவதாக கூறப்படும் பௌத்த மதஸ்தலத்திலிருந்து புத்த சிலை அகற்றப்பட்டது குறித்து நடத்தப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு வடக்கு மற்றும் கிழக்கு பௌத்த தர்மத்தை அழித்து ஈழத்தை நிறுவுவதன் மூலம் புலம்பெயர்ந்தோர் செய்ய விரும்புவதை செய்யும் ஒரு அரசாங்கம் தற்போது ஆட்சியில் இருப்பதாகவும் தேரர் குற்றம் சாட்டியுள்ளார். தர்ம இலட்சணையுடன் புத்த சிலையை காவல்துறையினர் அவ்வாறு எடுத்துச் சென்றது அம்பிட்டிய தேரருக்கோ அல்லது ஒரு விகாரைக்கான பிரச்சினையோ அல்ல என்று தெரிவித்த அவர், அது முழு நாட்டின் பௌத்தத்தின் மீதான தாக்குதல் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் பௌத்த மதத்தை பாதுகாப்பதாக உறுதிமொழி அளிக்கும் வரை அந்த அரசாங்க தலைவர்களையும் விகாரைகளுக்கு அழைத்து வந்து ஆசி பெற வேண்டாம் என்று சங்கம் உத்தரவை பிறப்பிக்குமாறு மகாநாயக்க தேரர்களிடம் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். அப்போது தாங்கள் புலிகளால் தாக்கப்பட்டதாகவும் இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படையினரால் தாக்கப்படுவதாக அச்சமின்றி நாட்டிற்கு அறிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த பிரச்சினையை உடனடியாக நிறுத்தாவிட்டால் நாளை வீதிகளில் இறங்குவோம் என்று தேரர் எச்சரித்துள்ளார்.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
நாட்டை சூழ உள்ள பகுதிகளில் காணப்படுகின்ற குறைந்த அழுத்த பிரதேசம் தொடர்ந்து நிலை கொண்டுள்ளதுடன் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் கேண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லி மீட்டருக்கு அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை புத்தர் சிலை விவகார பிரச்சினையை இனவாத பிரச்சினையாக மாற்றுவதற்கு இடமளிக்காதீர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எம்பி தெரிவித்துள்ளார்.
அரசு உடனடியாக தலையிட்டு இரு தரப்பினரையும் அழைத்து பேச்சு நடத்தி பிரச்சினையை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், திருகோணமலையில் விகாரை பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. புத்த சிலையை பாதுகாக்கவே அந்த சிலை ஞாயிற்றுக்கிழமை இரவு அங்கிருந்து எடுக்கப்பட்டது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் போலீசாரின் தாக்குதலில் இரு பிக்குகள் காயமடைந்துள்ளனர். அந்த விகாரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் புனித பூமியாக்கப்பட்டுள்ளது. கிழக்கில் பழமையான அறநெறி பாடசாலையும் இங்குள்ளது. எனவே அரசு உடனடியாக தலையிட்டு பேச்சு நடத்த வேண்டும். இதனை இனவாத பிரச்சினையாக மாற்றுவதற்கு இடமளிக்க கூடாது. இருதரப்பினரையும் அழைத்து பேச்சு நடத்தி தீர்வை வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
சர்ச்சைக்குரிய திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர ஒழுங்கு பிரச்சினைகளை எழுப்பிய நிலையில் அதற்கு சபாநாயகர் அனுமதி அளிக்காமையினால் சபையில் நேற்றைய தினம் அமைதியின்மை ஏற்பட்டது.
குறித்த புத்த சிலை விவகாரம் தொடர்பில் கருத்து தெரிவிப்பதற்கு தனக்கு சபாநாயகர் அனுமதி வழங்கவில்லை என அதற்கு எதிராக தயாஸ்ரீ எம்பி கடும் கோஷங்களை எழுப்பிய நிலையிலே சபை அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. நாடாளுமன்றம் நேற்று காலை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடியபோது சபாநாயகர் அறிவிப்பு, மனுக்கள் சமர்ப்பிப்பு மற்றும் வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் பின்னர் பிரதான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னர் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பில் கருத்து தெரிவிக்க எழுந்த வேளை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர ஒழுங்கு பிரச்சினையொன்றை எழுப்பி அமைச்சரிடம் சில விடயங்களை முன்வைத்து அரசமைப்பின் ஒன்பதாவது சரத்துக்கமைய இலங்கை பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவதுடன் அதன் பத்தாம் மற்றும் பதினான்காம் பிரிவுக்கமைய மதங்களுக்குரிய உரிமைகளை பாதுகாப்பது அரசின் பொறுப்பாகும் என்று குறிப்பிட்டுள்ளது. இதனால் திருகோணமலை சம்பவம் தொடர்பில் அமைச்சரிடம் சில விடயங்களை கேட்டிருக்கின்றோம் என்றார். தொடர்ந்து உரையாற்றுவதற்கு தயாஸ்ரீ எம்பி அனுமதி கோரிய நிலையில் அதற்கு சபாநாயகர் அனுமதி வழங்கவில்லை. ஆனால் சபாநாயகர் அதற்கு அனுமதி வழங்காமல் பிரதான சபை நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுத்துச் சென்றிருந்தார். இந்த வேளையில் தயாஸ்ரீ எம்பி ஆவேசமாக சபாநாயகரை நோக்கி கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தார். இதனால் சில நிமிடங்கள் சபையில் அமைதியின்மை நிலவியது.
காலி மீடியா கொட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் நேற்று இரவு நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உணவக உரிமையாளரான பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
உயிரிழந்தவர் மீடியா கொடவைச் சேர்ந்த நாற்பத்தேழு வயதுடைய மகாதூர ரோசிகா ஷமீன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சம்பவம் நேற்று இரவு எட்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சீன உணவகத்தை நடத்தி வந்த ரோஷி உணவகத்துக்குள் இருந்தபோது மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத இருவர் அவர் மீது துப்பாக்கி சூடு நடத்தி அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். படுகாயமடைந்த ரோஷி பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற போதிலும் உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சுமார் நான்கு மாதங்களுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்ட மகதுர நளின் என்பவரின் சகோதரியே இவ்வாறு கொல்லப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கரந்தனிய சுத்தாவின் மச்சான் துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த சம்பவத்துக்கு பழிவாங்கும் நடவடிக்கையாகவே இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் பத்தேகம போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. படவெல பத்தேகம சாலையில் கைவிடப்பட்ட நிலையில் மோட்டார் சைக்கிள் இருந்ததாகவும் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து அது மீட்டெடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் சம்பவம் குறித்து விசாரிக்க மூன்று போலீஸ் குழுக்கள் ஈடுபட்டுள்ளன. இதுவரையில் நாட்டில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் எண்ணிக்கை நூற்று ஆறாக உயர்ந்துள்ளது. இதில் ஐம்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பத்து மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
இலங்கை அஞ்சல் வாடிக்கையாளர்களின் வெளிநாட்டு நாணயம் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச அமைப்பொன்று இலங்கை தபால் திணைக்களத்தின் பெயரை பயன்படுத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளது. உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் ஆன்லைன் கொள்முதல் மூலம் செய்யப்படும் மோசடி குழு இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்றும் மோசடி செய்யப்பட்ட மொத்த வெளிநாட்டு நாணயத்தின் அளவை தற்பொழுது தீர்மானிக்க முடியாது என்று தபால் மா அதிபர் ஜெனரல் ருவான் சத்குமார் தெரிவித்துள்ளார். இந்த மோசடியின் கீழ் வாடிக்கையாளர்கள் வழக்கமாக ஒரு சிறிய தொகையை பெரும்பாலும் நூறு ரூபாவுக்கு குறைவாக ஆன்லைனில் கொள்வனவு பெற செலுத்துமாறு கேட்டு ஒரு குறுஞ்செய்தியை அனுப்புகின்றனர். வாடிக்கையாளரின் வங்கி மூலம் பணம் செலுத்தப்பட்டதும் மோசடிக்காரர்கள் வங்கிக் கணக்கு விவரங்களை சேமித்துக் கொள்கின்றனர். இந்த குழு இலங்கை தபால் திணைக்கள அதிகாரப்பூர்வ வலைதளங்களிலொத்த போலி வலைதளங்களையும் உருவாக்கியுள்ளது. அங்கீகரிக்கப்படாத பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள அவர்கள் ஓ டி பி குறியீடுகளை பயன்படுத்துவதாக அறியப்படுகின்றது. இந்த மோசடி மூலம் அடையாளம் காணப்பட்ட நிதி இழப்புகளில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், சுவிஸ் மற்றும் பிரிட்டிஷ் நாணயங்கள் உள்ளிட்ட வெளிநாட்டு நாணயங்கள் அடங்குகின்றன. இது தொடர்பாக இலங்கை மத்திய வங்கியின் புலனாய்வு பிரிவு, கணனி அவசரகால பதிலளிப்பு குழு மற்றும் குற்றப்புலனாய்வு துறையின் கணனி குற்றப்பிரிவு ஆகியவற்றுக்கு தெரிவித்துள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து வரும் இந்த மோசடி தொடர்பாக கணிசமான எண்ணிக்கையிலான புகார்கள் துறைக்கு வந்துள்ளதாக அஞ்சல் துறை தொழில்நுட்ப பிரிவு துணை பணிப்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். அஞ்சல் துறை ஆன்லைன் கட்டணங்களுக்காக வசதிகளை வழங்காததால் கிரெடிட் அல்லது டெபிட் கார்டுகளை பயன்படுத்தி அஞ்சல் துறை மூலம் இந்த ஆன்லைன் கட்டணங்களை செலுத்த வேண்டாம் என்று அஞ்சல் மா அதிபர் சத்குமார் மற்றும் துணை பணிப்பாளர் விஜிதபால அனைத்து அஞ்சல் வாடிக்கையாளர்களையும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
பிரதி அமைச்சர் அருண ஹேமச்சந்திரா உட்பட அக்கட்சியில் உள்ள அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் உடன் பதவி விலக வேண்டும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தியுள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இட்டுள்ள பதிவு ஒன்றில் மேற்கொண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அதில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தேசிய மக்கள் சக்தி அரசும் பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமாக அடிபணிவதை இலங்கை தமிழரசு கட்சி கேவலமாக காண்கின்றது. நேற்றிரவு அமைச்சரின் கட்டளையின்படி திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்த சிலை காவல்துறையினரால் அகற்றப்பட்ட போது அரசாங்கம் இனவாத எண்ணம் இல்லாமல் சரியாக நடந்து கொள்கின்றது என்று சிலர் நினைத்தார்கள். ஆனால் அப்படியல்ல என்பதை சில மணி நேரத்துக்குள்ளே அமைச்சர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். பாதுகாப்புக்காகவே சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீள நிறுவப்படும் என்று வெட்கமில்லாமல் அறிவித்த போதே சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என்று வாக்குறுதி காற்றில் பறக்கவிட்டது. தமிழ் மக்கள் சக்தி அரசு முன்னைய அரசுகளைப் போலவே ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை நிறுவியுள்ளது. இக்கட்சியைச் சேர்ந்த திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதியமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா உட்பட அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ளது.
அமெரிக்காவுடன் பரஸ்பர வரிகள் தொடர்பாக கையெழுத்திடுவதற்கு இலங்கை இன்னும் இறுதி உடன்பாட்டை எட்டவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இதுவரை பதினேழு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. இந்த பேச்சுவார்த்தைகள் மூலம் இலங்கை வரிகளை நாற்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து இருபது சதவீதமாக குறைக்க முடிந்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் பதிமூன்று அன்று ஜனாதிபதி ட்ரம்ப் வெளியிட்ட உத்தரவில் இலங்கையால் ஏற்றுமதி செய்யப்பட்ட சில உணவுப் பொருட்களை வரிகளிலிருந்து பூஜ்ஜியமாக கொண்டு வந்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டில் இருபதுக்கும் மேற்பட்ட அரசு தலைவர்கள் மற்றும் உயர்மட்ட தலைவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புலிகள் கூட செய்யாததை செய்யும் அரசாங்கம், அம்பிட்டிய தேரர் ஆவேசம். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. திருகோணமலை புத்தர் சிலை பிரச்சினை, நாமல் வெளியிட்ட கருத்து. திருமலை புத்தர் சிலை விவகாரம், நாடாளுமன்றில் அமைதியின்மை. உணவக உரிமையாளரான பெண் சுட்டுப்படுகொலை, பழிவாங்கும் நோக்கில் நடந்த பயங்கரம். இலங்கை அஞ்சலை பயன்படுத்துவோருக்கு எச்சரிக்கை விடுப்பு. இனவாத என்பிபி அரசு, தமிழ் எம்பிக்கள் பதவி விலகுங்கள், சுமந்திரன் சீற்றம். அமெரிக்காவுடன் இன்னும் இறுதி உடன்பாடு எட்டப்படவில்லை, இலங்கை அரசாங்கம்.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.